மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். தமிழ்நாடு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களின் ஆலோசனைப்படி செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் முள்ளிப்பாக்கம் கரும்பாக்கம் ஆகிய ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கரும்பாக்கம் ஊராட்சி மன்ற வளாகத்தில் வியாழக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த முகாமில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வேளாண்மை ஆத்மா குழு தலைவருமான பையனூர் எம் சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் கரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் டி தனசேகரன், முள்ளிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய திமுக அவை தலைவர் திருமலை, ஒன்றிய தொழிலாளர் அணி அமைப்பாளர் சிவகுமார், பெருந்தண்டலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் குன்னப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ஏ மோகன், கரும்பாக்கம் முள்ளிப்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், கரும்பாக்கம் ஊராட்சி செயலர் கமலநாதன், முள்ளிப்பாக்கம் ஊராட்சி செயலர் புனிதா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். முன்னதாக விவசாயிகளுக்கு விதை பொருட்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமில் திமுக கழக அனைத்து நிலை நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.